குன்னூர் நகராட்சியின் குப்பை குழி நுழைவு வாயில் கேட்டுகளை வாகனம் மோதி இடித்துவிட்டு சென்ற நபர்களை கண்டறிந்து அபராதம் விதிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்கு சொந்தமான குப்பைக்குழி நுழைவு வாயிலில் நகராட்சி சார்பில் கேட் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த கேட் வழியாக வசந்தம் நகர் பகுதிக்கும் குப்பைக்குழி சுத்திகரிப்பு நிலையத்திற்கும் தினமும் வாகனங்கள் சென்று வருகின்றன. இதேபோல இந்த பகுதிகளில் பல லாரிகளும் நிறுத்தப்பட்டு வருகிறது. காலையில் கேட் திறக்கப்பட்டு மாலையில் வாகனங்கள் வந்த பிறகு கேட் மூடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று தனியார் வாகனம் ஒன்று கேட்டை எடுத்து சென்றதாகவும், ஆனால் நகராட்சி அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமலும் காவல்துறையில் புகார் அளிக்காமலும் உள்ளனர். ஆனால் மீண்டும் இந்த கேட் பணியை செய்வதற்கு நகராட்சியில் நிதியை ஒதுக்கி வீண்படுத்தும் செயலில் ஈடுபடக்கூடாது எனவும், இப்பகுதியில் உள்ள CCTV கேமராக்களை ஆய்வு செய்து சம்பந்தப்பட்ட வாகனத்தை கண்டறிந்து அவர்கள் மீது அபராதம் விதிப்பதுடன் அந்த நபரின் மூலமாகவே கேட் அமைத்துக் கொடுக்கவும் நகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.